அத்தியாயம் - 26, நீலகேசி உதயம். குண்டோதரன் வந்துட்டு போனதிலிருந்து சிவகாமியோட மனசு ஒரு நிலையில இல்லை. அவளோட மனசுக்குள்ள ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் உதிச்சுக்கிட்டே இருக்குது. பொழுது போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு பொழுது முடியவே முடியாம அப்படின்னு நீண்டுட்டே போன மாதிரி இருக்கு. குண்டோதரன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவளுக்கு திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. குண்டோதரன் கிட்ட தான் சரியா தான் பேசணுமா, இல்ல தவறா எதுவும் பேசிட்டோமா அப்படிங்கிற எண்ணம் சிவகாமியோட மனசுல உதிச்சுக்கிட்டே இருக்கு. தன்னுடைய கருத்துக்களை மாமல்லர் கிட்ட குண்டோதரன் அப்படியே போய் சொல்லி இருப்பானா? அதுல இருக்கக்கூடிய தாத்பரியத்தை மாமல்லர் ஏத்துக்கிட்டு இருப்பாரா? இந்த மாதிரி சந்தேகங்கள் சிவகாமிக்கு வந்துகிட்டே இருக்கு. ஒரு வகையில கவலையா ஆரம்பிச்ச இந்த சந்தேகம் பயமா முடியுது சிவகாமி கிட்ட. மாமல்லர் படையெடுத்து வர விஷயம் ரகசியமா தான் இருக்கணும், அதை பாதுகாத்துக்கோங்கன்னு குண்டோதரன் சொன்ன விஷயத்தை நினைக்கும் போது மட்டும் சிவகாமியோட முகத்துல புன்னகை மலர ஆரம்பிக்குது. குண்டோதரன் வந்துட்டு போன மூணாவது நாள் வாதாபி நகரம் அல்லோல வல்லோல பட்டுட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா அன்னைக்குதான் புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தா கலை விழாவுக்கு கிளம்புறாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய ராஜவீதி வழியாதான் அந்த ஊர்வலம் போகும்னு சிவகாமிக்கு தெரியும். அதனால ஜன்னல் வழியா அந்த ஊர்வல காட்சிய பாக்குறா. மேளதாள வாத்தியங்கள் முழங்க கடலென ஆர்ப்பரிக்க கூடிய மக்களின் கோஷங்களுக்கு நடுவுல புலிகேசி சக்கரவர்த்தி பட்டத்து யானை மேல அமர்ந்து கம்பீரமா போய்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி சிவிகைகள்ல நாகநந்தி பிக்ஷு, சீன யாத்ரீகர் இவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கும் பின்னாடி தங்க ரதத்துல புலிகேசியோட 3 பசங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பாக்குற சிவகாமிக்கு காஞ்சியில மகேந்திர பல்லவர் மாமல்லபுரத்து கலை விழாவுக்கு கிளம்பக்கூடிய காட்சி தான் ஞாபகம் வருது. பிரம்மாண்டமான இந்த ஊர்வலத்தை திகைச்சு போய் பாக்குறா சிவகாமி. அப்ப அவளோட மனசுல இன்னொரு எண்ணமும் ஓடுது. கலை உணர்வே இல்லாத மூர்க்கனா இருந்த புலிகேசியா இப்படி மாறி போய் இருக்காரு? இப்பேற்பட்ட மாறுதல் இந்த மனுஷனுக்குள்ள எப்படி ஏற்பட்டுச்சு? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காஞ்சியை வந்து பார்த்துட்டு போனதுதான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்குமோ அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிக்கிறான். இந்த ஊர்வல காட்சியை நினைக்கிறப்பெல்லாம் சிவகாமிக்கு எரிச்சலா வருது. இந்த புலிகேசியோட ஆடம்பரமும் இருமாப்பும் கூடிய சீக்கிரத்துல அடங்க போகுது அப்படின்னு யோசிக்கும் போது அவளோட மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கு. இவங்க அஜந்தாவில இருந்து திரும்ப வரதுக்குள்ள மாமல்லர் தன்னோட படையோட இங்க வந்துருவாருல்ல, அப்படி மாமல்லரையும் அவரோட படையவும் பார்க்கும்போது இவங்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாக்குறா. யுத்தம் வேண்டான்னு குண்டோதரன் கிட்ட தான் சொன்னது தப்புதானோ அப்படின்னு சிவகாமிக்கு தோணுது. அவளோட ஆத்திரத்தை அதிகப்படுத்துறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, பட்டத்து யானைக்கு பின்னால சிவிகையில போகக்கூடிய பிக்ஷு ஒரு நிமிஷம் சிவகாமி இருக்கக்கூடிய வீட்டை திரும்பி பார்த்துட்டு போறாரு. நாகநந்தி அஜந்தாவுக்கு கிளம்புறதுக்கு முன்னுக்குட்டி தனிப்பட்ட முறையில இன்னொரு தடவை சிவகாமி கிட்ட வந்து சொல்லிட்டு கிளம்புவாருன்னு சிவகாமி நினைக்கிறா. ஆனா அந்த மாதிரி நடக்கல. பிக்ஷு கிளம்பி போயிட்டாரு. இத பார்த்த உடனேதான் சிவகாமிக்கு எரிச்சல் அதிகமாகுது. இந்த நாகநந்தி பிக்ஷுவுக்கு இவ்வளவு அகங்காரமா, என்னைய பார்க்காம போறாரு அப்படின்னு யோசிக்கிறா சிவகாமி. ஏன்னா நாகநந்தி பிக்ஷுவும் சிவகாமியும் தங்களோட விஷயங்களை கலந்து பேசிக்கிறாங்க இல்லையா, அதனால சிவகாமி இந்த மாதிரி யோசிக்கிறா. அன்னைக்கு சாயந்தரமே நாகநந்தி அவ வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாரு. உள்ள வந்த நாகநந்திய பார்த்த உடனே சிவகாமிக்கு அவ்வளவு ஆச்சரியம். சுவாமி, இது என்ன, நீங்க இங்க வந்து நிக்கீங்க? அஜந்தாவுக்கு போய்கிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன், போகலையா என்ன அப்படின்னு கேக்குறா சிவகாமி. உடனே நாகநந்தி பிக்ஷு சொல்றாரு, கண்டிப்பா போறேன் சிவகாமி. அஜந்தாவுல எனக்கு முக்கியமான காரியம் ஒண்ணு இருக்கு, அதுல உனக்கும் சம்பந்தம் இருக்கு. அதை பத்தி உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தான் நான் திரும்பி அவசரமா வந்தேன். இன்னைக்கு ராத்திரி சக்கரவர்த்தி தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு நானும் போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமிக்கு பேச இடம் கொடுக்காமலே, மத்தியானம் இந்த பக்கமா போன ஊர்வலத்தை பாத்தியா அப்படின்னு கேக்குறாரு நாகநந்தி. பார்த்தேன் சுவாமி. மகேந்திர பல்லவர் கலை திருநாளுக்காக காஞ்சியிலிருந்து மாமல்லபுரத்துக்கு புறப்படக்கூடிய காட்சி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏதேது புலிகேசி சக்கரவர்த்தி மகேந்திர பல்லவரை கூட தோற்கடிச்சிருவார் போல இருக்க அப்படிங்கிறா சிவகாமி. உடனே பிக்ஷு சொல்றாரு, நிச்சயமாக தோற்கடிப்பார், சந்தேகமே வேண்டா சிவகாமி. வாதாபி சக்கரவர்த்தி இப்ப பழைய இரத்த வெறி கொண்ட புலிகேசி இல்ல, கலை மோகமும் ரசிகத்தன்மையும் கொண்ட புதிய புலிகேசி அப்படிங்கிறாரு. அப்படின்னா அஜந்தாவிலேயும் கலை விழா இன்னும் கோலாகலமா இருக்கும் அப்படிதானே அப்படின்னு கேக்குறா சிவகாமி. அதுல சந்தேகமே வேண்டாம் சிவகாமி. அஜந்தாவில புத்த பிக்ஷுக்கள் சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்காக மிகப்பெரிய ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்காங்களாம். புலிகேசி சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்காகவே நாலந்தாவில இருந்தோ ஸ்ரீ பர்வதத்துல இருந்தோ இன்னும் பல புத்த பீடங்கள்ல இருந்தும் பெரிய பெரிய ஆச்சாரியார்கள் எல்லாம் வந்திருக்காங்களாம். உனக்கு தெரியுமோ தெரியாதோ, வாதாபி சக்கரவர்த்திக்கு சின்ன வயசுல அடைக்கலம் தந்து காப்பாத்துனது அஜந்தா சங்கிராமம் தான். ஆனாலும் கூட ரொம்ப காலம் வரைக்கும் அஜந்தா சங்கிராமத்துக்கு சக்கரவர்த்தி எந்த உதவியும் செய்யல. அதுக்கு சமண முனிவர்கள் இடம் கொடுக்கவும் இல்லை. ராஜாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவியெல்லாம் சமண மடங்களுக்கும் சமண கோயில்களுக்கும் தான் செய்யணும்னு அவங்க வற்புறுத்திட்டு வந்தாங்க. ஆனா இப்ப சக்கரவர்த்தியோட மனநிலை முழுசா மாறிடுச்சு. சமணர், பௌத்தர், சைவர், வைஷ்ணவர், சாக்தர் இப்படி எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சிற்ப சித்திர கலைகளை வளர்க்கக்கூடிய எல்லாருக்கும் ராஜாங்கத்திலிருந்து மானியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு சக்கரவர்த்தி. இந்த காரணத்தினாலேயே இப்ப சளுக்க சாம்ராஜ்யம் இந்தியாவிலேயே கலை வளர்ச்சியில் சிறந்து விளங்குதுன்னா பாத்துக்கோயேன். கன்னியாகுப்சத்தையும் காஞ்சியவும் வாதாபி தோற்கடிச்சிருச்சு அப்படின்னு நாகநந்தி பெருமையோட சொல்றத ஒரு ரசிகையா உண்மையான ஆவலோட கேட்டுக்கிட்டு இருக்கிறா சிவகாமி. சிவகாமி, வாதாபி சக்கரவர்த்தியோட இந்த மன மாறுதலுக்கு யார் காரணம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு நாகநந்தி கேக்குறாரு.
சந்தேகம் என்ன சுவாமி, தெரியுமான்னு என்ன கேள்வி? சகல கலைகளிலும் வல்லவரான மகா ரசிகரான நாகநந்தி அடிகள் தான் காரணம், வேற யாரா இருக்க முடியும் அப்படின்னு சிவகாமி பளிச்சுன்னு பதில சொல்றா. சிவகாமி கிட்டே இருந்து இப்படி ஒரு பதில் வந்த உடனே நாகநந்தியோட முகத்துல அப்படி ஒரு வசீகரம். இந்த பதிலுக்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை. சிவகாமிய பார்த்து அப்படி புன்னகைக்கிறாரு. நாகநந்தி பிக்ஷுவோட முகம் பழைய மாதிரி கொடூரமா இல்ல. அந்த முகத்துல அவ்வளோ ஒரு கனிவு, அந்த கண்கள்ல அப்படி ஒரு காந்த சக்தி. கனிவு ததும்ப காந்த சக்தி வீசக்கூடிய அந்த கண்கள்னால சிவகாமியை பார்த்துக்கிட்டே சொல்றாரு, கலைவாணி, நீ சொன்னது உண்மைதான். இரத்த தாகமும் யுத்த வெறியும் கொண்டிருந்த புலிகேசிய கலைமோகம் கொண்ட ரசிகனாக செய்தது நான் தான். ஆனா அதுக்கு முன்னால என்னைய அந்த மாதிரி கலை பித்தனாக ஆக்கியது யார், உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு நாகநந்தி கேட்கிறாரு சிவகாமியை பார்த்து. பிக்ஷு சொல்றது தன்னைத்தான்னு சிவகாமிக்கு தெரிஞ்சா கூட வெளிப்படையா சொல்லாம எனக்கு எப்படி தெரியும் சுவாமி அப்படிங்கிறா. ஆமா சிவகாமி, நீ சொல்றது சரிதான், உனக்கு தெரிய வாய்ப்பில்லைதான். நானும் உன்கிட்ட இதுவரைக்கும் சொன்னது கிடையாது. அஜந்தா சங்கிராமத்து சுவர்கள்ல எத்தனையோ அற்புத சித்திரங்கள், அழியா வர்ணங்கள்ல தீட்டிய தெய்வீக சித்திரங்கள் இருக்கு. உனக்கு தெரியுமா? அந்த சித்திரங்கள்லயே பரதநாட்டியம் ஆடக்கூடிய பெண்ணின் சித்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த சித்திரம்தான் முத முதல்ல எனக்கு கலை மோகத்தை உண்டாக்குச்சு. சிவகாமி, அந்த அற்புத சித்திரத்தை நீ என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா பார்க்கணும் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். வீண் ஆசை எதுக்கு சுவாமி? அஜந்தா அதிசயங்களை பார்க்கக்கூடிய பாக்கியம் இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைக்க போறதில்ல அப்படிங்கிறா சிவகாமி. அப்படி சொல்லாத சிவகாமி, இந்த தடவை நீ எங்க கூட வராததுல எனக்கும் ஒரு விதத்துல சந்தோஷம்தான். ஏன்னா இந்த தடவை நீ எங்க கூட வந்தேன்னா எனக்கும் மனசு நிம்மதி இருக்காது, உனக்கும் மனசு நிம்மதி இருக்காது. ஆனா காலம் எப்பவுமே இப்படி இருக்காது சிவகாமி, சீக்கிரத்துல மாறும் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். நாகநந்தி இந்த மாதிரி சொல்றத கேட்ட உடனே சிவகாமியோட மனசு படபடன்னு அடிச்சுக்குது. அவ அப்படியே நாகநந்திய கூர்ந்து பாக்குறா. சுவாமி, காலம் எப்படி மாறும், எந்த விதத்துல மாறும் அப்படின்னு கேக்குறா. நீ இந்த கூண்டுல இருந்து விடுதலையாக கூடிய காலம் வெகு சீக்கிரத்துல வரலாம் சிவகாமி அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஒரு நாளும் வரப்போறதில்ல சுவாமி அப்படிங்கிறா சிவகாமி. அப்படின்னா உன்னோட சபதம் நிறைவேறுங்கிற நம்பிக்கையே உனக்கு இல்லையா அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். நாகநந்தி அடிகளோட இந்த கேள்விக்கு சிவகாமி சமாளிக்கிறா. இல்ல சுவாமி, அந்த நம்பிக்கையை நான் இழந்து எத்தனையோ நாளாச்சு அப்படிங்கிறா. ஆனா இந்த கேள்வி அவளோட மனசுல பெரும் பயத்தையும் கலக்கத்தையும் உண்டாக்குது. இந்த பிக்ஷு தன்னை ஏதோ சந்தேகப்படுறாரோ, நம்ம கிட்ட உண்மையை அறிஞ்சுக்க பாக்குறாரோ, ஒருவேளை குண்டோதரன் இவர்கிட்ட சிக்கி இருப்பானோ, இப்படி பல கேள்வி அவளோட மனசுல ஓட ஆரம்பிக்குது.
சிவகாமி, உன்னோட சபதம் நிறைவேறுங்கிற நம்பிக்கையை நீ இழந்துட்ட. ஆனா சபதம் நிறைவேறாம நீ இந்த ஊரை விட்டு கிளம்பவும் மாட்ட, அப்படித்தானே அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். அப்பதான் அவளுக்கு குண்டோதரனோட எச்சரிக்கை ஞாபகம் வருது. நன்றியோட குண்டோதரனை நினைச்சுக்கிறா. தயக்கமே இல்லாம பதிலும் சொல்றா. ஆமா சுவாமி, அப்படித்தான். சிவகாமியோட இந்த பதிலுக்கு உடனே நாகநந்தி அடிகளும் ஒரு பதில் சொல்றாரு. அப்படியா? அப்படின்னா உன்னை இந்த கதிக்கு உள்ளாக்க ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன் சிவகாமி. நேத்து சீன பெரியவர்கிட்ட சொன்னது போல செஞ்சிட வேண்டியதான். மாமல்லர் வந்து உன்னோட சபதத்தை நிறைவேற்றி வைக்கலன்னா நானே நிறைவேற்றி வைப்பேன். இந்த நகருக்கு என் கையாலேயே நெருப்பு வச்சு கொளுத்திடுவேன் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். சுவாமி, இது என்ன பேச்சு? இந்த பைத்தியக்காரியின் பிடிவாதத்துக்காக நீங்க ஏன் அந்த கொடிய காரியத்தை செய்யணும்? வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறா சிவகாமி. அப்படின்னா நீயாவது உன்னோட அந்த அர்த்தமற்ற சபதத்தை விட்டுரு சிவகாமி அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். இந்த பேச்சை மாத்தணும்னு நினைக்கிற சிவகாமி, சுவாமி, என்னை பத்தி இவ்வளவு நேரம் பேசினது போதும், உங்களை பத்தி சொல்லுங்க, அஜந்தாவை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிறா. ஆமா சிவகாமி, முக்கியமா என்னை பத்தி பேசுறதுக்கு தான் நான் வந்தேன். அஜந்தாவில நான் மறுஜென்மம் எடுக்க போறேன் சிவகாமி. திரும்பி வரும்போது காவி உடை தரித்த புத்த பிக்ஷுவா நான் வரமாட்டேன். பட்டு பீதாம்பரம் அணிந்த நீலகேசி மகாராஜாவா தான் நான் வரப்போறேன் அப்படின்னு நாகநந்தி சொன்னதுதான் சிவகாமி அவரை ஆச்சரியத்தோட பாக்குறா. நாகநந்தி அடிகள் நீலகேசி மகாராஜாவா வந்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.